இந்த தெய்வத்தை பார்க்கறதுக்கு வந்த அனைத்து தெய்வங்களுக்கும் நான் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். சாதாரணமா ஒருத்தர் பிறந்தாரு, வளர்ந்தாரு, வாழ்ந்தாரு, செத்தாருன்றது இல்லாம இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டு மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணுன்ற அடிப்படையில தெய்வ திருமகன் என்ற பெயர் வாங்கின பொன் முத்துராமலிங்க ஐயா தேவரையாக்கு இன்னைக்கு தேவர் ஜெயந்திக்கு எனக்கு அழைத்து இந்த அடிக்கல் நாட்டு விழாக்கு எனக்கு அழைப்பு கொடுத்த என் சகோதரன் கருணாஸ்க்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அன்பு நீங்க அவர் மேல வச்சிருக்கிற அன்பு வந்து நான் டிவியில பார்த்திருந்தா கூட உணர முடியாது. நேர்ல பார்க்கும் போது ஒரு விஷயம்தான் நான் சொல்றேன். இந்த இடத்து இவர் முத்துராமலிங்க தேவரையா வந்து சுபாஷ் சந்திர போஸ் ஐயாவோட முன்னுதாரணமா வைத்து நம்ம நாட்டோட சுதந்திரத்துக்காக ஒரு படை வேணும் அப்படின்னு சொல்லும் போது முதல் படை வந்து தமிழ்நாட்டிலிருந்து திரட்டி அனுப்பின பொன் முத்துராமலிங்க தேவரையாக்கு தான் அந்த நன்றி கடன் பெற்ற அந்த சுபாஷ் சந்திர போஸ் ஐயா வந்து அவர் வீட்டுக்கு அழைத்து சென்று அவர் அம்மா கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, உங்க இன்னொரு மகன் வந்திருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அந்த அடிப்படையில அவர் வந்து அவர் சொந்த பணத்துல எத்தனையோ பேருக்கு கல்வி உதவி பண்ணியிருக்காரு, எத்தனையோ பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு. அரசியலுக்கு வந்து 3 மணி நேரம் தம் கட்டி வந்து அவர் விவேகானந்தர் ஐயாவோட விஷயங்கள் எல்லாரும் புரிதலா வந்து மக்களுக்கு சொல்லும் போது யாருமே நகராம அவர் பேச்சை கேட்டு நிறைய அரசியல்வாதிங்க பயந்து, உண்மையா சொல்ல போனா பிரிட்டிஷ்காரர்களை பயப்பட வச்ச முத்துராமலிங்க தேவரையாவுக்கு வந்து உண்மையிலே எத்தனை வார்த்தைகளோ என்ன போன்ற எத்தனை நபர்கள் சொல்றதோ பத்தாது. இன்னைக்கு தேவ ஜெயந்தி அன்னைக்கு உங்க எல்லோரும் நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு சிரமம் அப்படின்னு படலை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனசு நிறைஞ்சு இருக்கு. எத்தனையோ கலை நிகழ்ச்சி, கருணா சொன்ன மாதிரி எத்தனையோ கலை நிகழ்ச்சிகளுக்கு போகலாம், எத்தனையோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு போகலாம், எத்தனையோ பேர் நான் எங்கிட்டயோ நீங்க உட்காந்துருப்பீங்க, நான் எங்கிட்டயோ இருப்பேன், இல்லை என் படம் வந்து நீங்க ஸ்க்ரீன்ல தான் பார்ப்பீங்க. ஆனா நேர்ல பாக்குறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த கருணாஸ்க்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு நல்ல நல்ல ஆரம்பம். நீங்க எல்லோரும் வந்து இப்ப அன்னதானமும் நடக்குதுன்றது ஒரு நல்ல விஷயம். எல்லா புண்ணியமும் அவருக்கு அந்த தெய்வத்துக்கு போய் சேரும். அந்த தெய்வத்தை நம்புற உங்க எல்லாருக்கும் போய் சேரும் அந்த புண்ணியம். நீங்க எல்லாம் கடவுளோட குழந்தைங்க.
ஐயா பத்தி ஒரு விஷயம் தான் நான் சொல்வேன். அவர் முகத்தை பார்த்தா வீட்டுக்கு போகும்போது நம்மளுக்குள்ள இருக்கிற தைரியத்தை விட அதிகரிக்கும் தைரியம், வீரம் அதிகரிக்கும். எந்த தடை வந்தாலும் மக்களுக்காக வேலை செய்யணும், மக்களுக்காக உழைக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்ன்றத உணர்வு வந்து உள்ளுக்குள்ள நம்மளுக்குள்ளே வரும். அது உங்களுக்கும் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி உங்க எல்லாரும் சந்திச்சதுல. அதே அவர் சொன்ன மாதிரி ரொம்ப சூதானமா நீங்க வீட்டுக்கு போய் சேருங்க. எந்த நெரிசல் வேணாம், எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு நெருக்கடி வேணாம். நீங்க நிம்மதியா சாப்பிட்டு சந்தோஷமா ஐயாவை பார்த்து அவர் ஆசீர்வாதம் பெற்று நீங்க வீட்டுக்கு சூதானமா போய் சேருங்க. உங்க மறுபடியும் அடுத்த வருஷம் நான் வந்து இத பொதுவா வருஷம் வருஷம் என்னோட தம்பிகள், என்னோட ரசிகர்கள் வந்து அன்னதானம் பண்ணுவாங்க. இந்த முறை வந்து கருணாஸ் கூப்பிட்டதும் என்னோட தம்பிகளும் வந்து அண்ணா நீங்க வந்து நேர்ல வந்து அன்னதானம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு. தப்பே கிடையாது. ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சி, நல்ல உள்ளங்கள் பாக்குறதுக்கு எப்போ எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்? இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை பத்தி பேசுறதுக்கு எப்போ எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்? உண்மையிலே எனக்கு வந்து ஒரு உற்சாகம் கொடுத்துருக்கு. நாளையிலேருந்து மேலும் மேலும் உங்களை மாதிரி நிறைய மக்கள் வந்து நிறைய பேர் நிறைய பகுதியில வந்து உதவிக்காக தேடிட்டு இருக்காங்க. கல்வி உதவியா இருக்கலாம், மருத்துவ உதவியா இருக்கலாம். இவரு நான் முன்னுதாரணமா வச்சுக்கிட்டு நான் மேற்கொண்டு நல்லது செய்யணும்னு தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் சொல்ல வர வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப நன்றி. உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க முகத்துல இருக்கிற சிரிப்பு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து நான் எங்கிட்டுமே பார்க்க முடியாது. சினிமாவில வர கூட்டம் கூட சில நேரத்துல தான் கை தட்டுவாங்க, சில நேரத்துல வந்து வேணும்னே வந்து கை தட்ட சொல்லுவாங்க. ஆனா நீங்க மனசார கை தட்டுறீங்க பாருங்களேன், அதுதான் நீங்க அந்த பெரிய அந்த தெய்வத்துக்கு நீங்க சமர்ப்பிக்கிற உங்க அன்பு. அவர் வந்து செஞ்சிட்டாரு. அவர் வாழும்போது உங்களுக்காக செஞ்சிட்டாரு. நீங்க வாழும்போது அவருக்கு செய்யற விஷயம் தான் இந்த தேவர் ஜெயந்தி. நன்றி.
அப்பா.